நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எப்போதெல்லாம் உங்கள் குடும்பத்திற்கு லட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தருக்குமே அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரக பார்வை நம்ம மேலே படணும், நம்ம வீட்டில் பதினாறு செல்வங்களும் நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒவ்வொருவரோட விருப்பம்தான். அப்படி இருக்கும்போது அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? நிறைய பூஜை செய்யணுமாங்க, நிறைய யாகம் செய்யணுமோ அப்படிலாம் நினச்சிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சில எளிய விஷயங்களை உங்கள் வீட்டில் நீங்கள் பின்பற்றினாலே போதும், கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி தாயார் மனம் மகிழ்ந்து உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்களோட அருட்பார்வை எப்போதுமே உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அப்பேற்பட்ட விஷயங்களில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் பெண்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, பெண்களை மதிக்கும் குடும்பங்களிலும் கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி தாயாரின் அருட்பார்வை கட்டாயம் இருக்கும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எந்த வீட்டில் திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவனை மரியாதையுடனும் நடத்துகிறார்களோ அந்த வீட்லேயும் லக்ஷ்மி தாயாரின் அருட்பார்வை நிறைவாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தாயாரோட படங்கள் ஒரு சில கோவில்களில் கூட இந்த கோலத்தை நம்மளால் பார்க்க முடியும். அது என்ன கோலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் வந்து பாம்பு படுக்கையில் படுத்திருப்பாங்க. அவங்களோட பாதத்தை லக்ஷ்மி தாயார் அமுக்கி விடுவாங்க. லக்ஷ்மி தாயார் எவ்வளவு செல்வங்களுக்கு உரியவள். அவங்களோட கருணை பார்வை இருந்தாலே அவ்வளவு பெரிய லட்சாதிபதி ஆகிற யோகம் இருக்குது. அப்பேற்பட்டவங்க தன்னுடைய கணவனை மதித்து அவருக்கு கால் ரொம்ப வலிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் பாதத்தை அமுக்கி விடுவாங்க. இது போல் வீட்டிலேயே கணவன்களுக்கு எந்த மனைவி பாதத்தை பிடித்து வருகிறார்களோ அந்த வீட்டில் வறுமை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு சில இடங்களை ரொம்பவே வாசனை மிகுதியாக வைக்கலாம். அது என்னென்ன இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறை எப்போதுமே வாசனை நிறைந்த இடமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய தலைவாசல் எப்போதும் வாசனை நிறைவாக இருக்க வேண்டும் அல்லது மங்களகரமாக இருக்க வேண்டும். சந்தன குங்குமம் பொட்டு வைத்து தோரணங்கள் போட்டு இது போல இருக்கலாம். நம்ம பூஜை அறை எப்போதுமே நல்ல நறுமணத்தோடு இருக்க வேண்டும். அது மட்டும் அல்லாது நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடங்களும் எப்போதும் நறுமணம் மிகுந்ததாக இருக்கலாம். என் நறுமணம் மிகுந்ததுன்னா என்னங்க செய்யலாம்? நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல உங்கள் பூஜை அறையில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது போன்ற பொருட்களை, மல்லிகைப்பூ இது போன்ற பொருட்களை நம்ம அடிக்கடி பயன்படுத்தும் போது அந்த இடம் மங்களகரமாகவும் நல்ல வாசனை மிகுதியாகவும் இருக்கும். அந்த இடத்துல லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க.
நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் நம்ம குறைவில்லாமல் வைத்திருந்தால் கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் நம்ம வீட்டில் இருக்கும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், கல்லுப்பு மற்றும் இனிப்பு வகைகள், ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் நம்ம வீட்டில் இருக்கிறது, அல்லது சர்க்கரை, வெல்லம், இது போன்ற பொருட்கள் நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது. அது மட்டும் அல்லாத ஊறுகாய் வகைகள், இதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தாயாரை ரொம்பவே ஈர்க்கக்கூடிய ஒரு சில செடிகள் நம்ம வீட்டிலவும் இருக்கலாம். அது என்னென்ன செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிந்த துளசி, இரண்டாவதாக நெல்லிக்கனி, நெல்லி மரம் அல்லது வீட்டில் நெல்லிக்கனிகள் தொடர்ந்து வைக்கும்போது கண்டிப்பாக லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் நம்ம வீட்டில் இருக்கும். ஆறாவதாக, இது முற்றிலும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது. ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு பொருள் இல்லை அப்படிங்கிறத இல்லை இல்லைன்னு சொன்னால் வீட்டில் அனைத்து பொருட்களும் இல்லாமல் போகும். ஏதாவது உங்கள் வீட்டில் ஒரு பொருள் தீர்ந்து விட்டது அப்படின்னா இது வேண்டும், எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி பழகுங்க. அது மட்டும் அல்லாது பெண்கள் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்த பொருட்கள், நீங்கள் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், பால் சார்ந்த பொருட்கள், ஊசிகள், பணங்களை பணம் அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் தானம் கொடுக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்து கொண்டு அந்த மகாலட்சுமியை மனதார வேண்டிக் கொண்டு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர ஹோரை, வெள்ளிக்கிழமை மூன்று நேரங்களில் சுக்கிர ஹோரை வரும். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இந்த மூன்று நேரங்களையும் நம்ம லக்ஷ்மி தாயார், உங்கள் வீட்டில் லக்ஷ்மி படம் இருந்துச்சுன்னா ஓம் லக்ஷ்மியே நமோக, ஓம் லக்ஷ்மியே நமோ நமக அப்படின்னு லக்ஷ்மி போற்றிகள் சொல்வது. அந்த நேரத்தில் லக்ஷ்மிக்கு தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் நம்ம குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு லக்ஷ்மி தாயாரின் பரிபூர்ண அருள் வேணும் அப்படின்னா ஓம் லக்ஷ்மியே நமோ நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.